நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு, கட்சி தொடங்க மாட்டாருன்னு சொன்னாங்க. கட்சிக்கான பேரை வெளியிட்டாரு. அதற்கடுத்து விஜய் வந்து கட்சி கொடியை ஆரம்பிக்க மாட்டாரு, அதை அறிமுகப்படுத்த மாட்டாருன்னு சொன்னாங்க, அறிமுகப்படுத்தினாரு. இப்ப அடுத்து விஜய் வந்து மாநாடு நடத்த மாட்டாருனாங்க, மாநாடு நடத்துறதுக்கான வேலையும் பார்த்தாரு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா இவங்களுக்கு ஏன் வலிக்குது, இவங்களுக்கு ஏன் பயம் வருது, இவங்களுக்கு ஏன் ஒரு நடுக்கம் வருது, இவங்களுக்கு ஏன் எரியுதுன்னு காரணம் இருக்குல்ல. என்னன்னா விஜய் என்பவர் ஒரு தமிழர். இப்ப நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம்ங்கிற ஒரு சித்தாந்தத்தை அங்க எடுத்து வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் சீமா விஜய் அவர்கள் வராரு.
விஜய்.
அவர் என்ன பண்றாருன்னா திராவிடத்தை பேசல, தமிழர் ஆதிக்குடி, தமிழர் Tamil Nadu இப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாரு.
ஆமா, தமிழா தான்
அப்ப நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வேணாம். தமிழக வெற்றி கழகம் தனித்து களமாடுங்க, நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுங்க. அதிமுக திமுகன்னு இருந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சின்னு வரட்டுமே.
தமிழ் தேசியத்தை வந்து விஜய் பேசுவாரு ரொம்ப சந்தேகம் தான். ஏன்னா வெளிப்படையா சீமான் மாதிரியெல்லாம் வந்து தமிழ் தேசியத்தை வந்து பேச முடியாது. என்னதான் வந்து சீமான் மேல பல விமர்சனங்கள் இருந்தாலும் சீமான் மாதிரி வெளிப்படையா தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு ஆதரவு தருது, தமிழ் தேசியத்துக்கு பேசுற மாதிரி விஜயால பேச முடியாது.
இப்ப காவிரி பிரச்சனையில அண்ணன் விஜய் அவர்கள் கர்நாடக அரசுக்கு எதிராக, கன்னட மக்களுக்கு எதிராக பேசிடுவாரா? முல்லை பெரியாறு பிரச்சனையில கேரளாவுக்கு எதிராக, கேரள அரசுக்கு எதிராக, கேரள மக்களுக்கு எதிராக பேசிடுவாரா?
அதுதான்.
இங்க ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா சீமான் அண்ணன் பேசுவார்.
ஆமா. வணக்கம் அம்சத்.
வணக்கம் பிரபா, எப்படி இருக்கீங்க?
நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு இந்த வாரத்துல.
நிறைய சம்பவம் இந்த வாரத்துல இல்ல, கடைசி ஒரு ஒரு மாசமாவே நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு அரசியல் வட்டாரத்துல.
அதுவும் இனிமே புதுசாவும் ஒரு சம்பவம் நடத்துறதுக்கு விஜய் வந்திருக்காப்புல.
ஆமா, விஜய்
தொடர்ந்து அரசியல்ல வந்து கூடுதலா ஒரு இறங்கி கொடியெல்லாம் அறிவிச்சிட்டாப்புல. இந்த கொடி அறிவிச்சதுக்கு பிறகு வந்து திமுக காரங்கெல்லாம் பயங்கரமா விஜய் வந்து அவங்க வசைப்பட்டாங்க. இந்த கொடியில என்ன இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு செம்மையா ட்ரபிள் பண்றாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம பாக்குறது?
அதுவும் இல்ல, அதுவும் அந்த கொடியில பாத்தீங்கன்னா இரண்டு யானைகள் இருக்கிற மாதிரி போடுறாங்க. உடனே இன்னொரு பக்கம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் சொல்றாரு, யானை எங்களுடைய சின்னம், அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் திமுகவினுடைய ஐடி விங் என்ன பண்றாங்கன்னா, இது ஃபெவிகால் விளம்பரத்துல வரக்கூடிய யானைகள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒரு பீர் கம்பெனியை காட்டி இந்த பீர் கம்பெனியில வரக்கூடிய ஆஹ் அப்படிங்கெல்லாம் போடுறாங்க.
பிரான்ஸ் கொடி, ஆமா,
பிரான்ஸ் கொடி எது, இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கொடி. சரி, அந்த திமுக உடன்பிறப்புகளுக்கு தெரியுமா, உக்ரைன்ல இருந்த ஒரு விடுதலை போராட்டத்தினுடைய கொடி தான் வந்து சிகப்பு கருப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஒரு விடுதலை போராட்டமாக உக்ரைன்ல இருந்தது. இவங்க கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கருப்பு சிவப்பு அப்படியே திருப்பி இப்படி கருப்பு சிவப்பு இப்படி மாத்துறாங்க.
உல்டா பண்ணி.
அந்த சிவப்பு கருப்பு கருப்பு சிவப்பா மாத்துறாங்க. அதெல்லாம் பேச மாட்டாங்களா அந்த உடன்பிறப்புகள்?
நீங்க இன்னொன்னு குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த கொடிக்கு வந்து விளக்கம் அன்னைக்கு தான் வெளியிடுறாங்க.
அன்னைக்கு இந்த கொடி, அதாவது திமுக கொடியோட விளக்கம், இது கருப்புக்கு என்ன மீனிங்கு, சிகப்புக்கு என்ன மீனிங், இந்த கொடி எப்ப ஆரம்பிச்சு, கொடி எப்ப ஆரம்பிச்சாங்க, வருஷம்லாம் போட்டு அவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன விளக்கம் வெளியிட்டாங்க?
அதாவது இருண்ட தமிழகத்தை ஒளியேற்றி சிவப்பு நிறமாக மாத்தின மாத்தினதுக்காக அந்த இது.
அது எப்ப இப்ப விளக்கம் வெளியிட்டாங்க. சரி, கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்ப அந்த கொடி அதான் ஐம்பது வருஷம் இருக்குங்க.
திமுக ஆரம்பிச்சு அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆக போகுது.
ஆஹ் ஆமா,
அறுபது ஆண்டுகளாக Tamil Nadu இன்னமும் அந்த இருட்டிலே தான் இருக்கு. அப்ப அதை அவங்க ஒத்துக்கிறாங்க. அப்ப இருபத்தைந்து முறைக்கு மேலாக ஆட்சியில் இருந்திருக்காங்க ஐயா கருணாநிதி அவர்கள். ஆஹ் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டுகள் ஆகுது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து ஆளுங்கட்சியாக திமுக அமர்ந்திருக்கு. அப்படி இருந்தும் தமிழக மக்களுடைய நிலை என்னன்னா கருப்பாக தான் இருக்குங்கிறத இன்னமும் பறைசாற்றுறாங்களா? அப்ப
அப்படிதான் அவங்க சொல்றாங்க. உடன்பிறப்புகள்லாம் அப்படிதான் பேசுறாங்க. இன்னொன்னு, விஜய் வந்து எப்படி பேச போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்லாம் பார்த்துக்கிட்டு அதுல ஏன் விஜய் மேல உங்களுக்கு காண்டுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, விஜய் நல்லாவே பேசுவார். ஐயா ஸ்டாலினை விட பேப்பர் பார்க்காம துண்டு சீட்டு பார்க்காமலே நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அதெல்லாம் நல்லா பேசுவார். என்னன்னா நீங்க பாருங்க, ஒரு பாடல் வெளியிடுறாங்க, கட்சிக்கான பாடல், கொடி பாடல்னு வெளியிடுறாங்க. ஒரு இடத்துல கூட திராவிடம் இல்லைங்க. அப்ப எங்களுக்கு எரியுமா எரியாதா?
இல்ல, எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் திராவிடம் இல்லாத க இல்லாத ஆரம்பிக்கவே மாட்டாங்க.
ம்.
இப்ப Tamil Nadu ல வந்து எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் ஆஹ் திராவிடம், பெரியார் இவங்கெல்லாம் கோடிட்டு பேசாம இருக்கவே மாட்டாங்க, அதை சொல்லாம இருக்க மாட்டாங்க. ஆனா இது எல்லாமே தவிர்த்து விஜய் வராரு.
அதுதான் எரியுது எங்களுக்கு. இப்ப நாங்க இரு அறுபது வருஷத்துக்கு மேலாக திராவிடம் சொல்லி இங்க உருட்டிட்டு இருக்கோம். இப்ப திடீர்னு விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு. இதே தமிழக வெற்றி கழகங்கிறதுக்கு பதிலா திராவிட வெற்றி கழகம்னு வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்க, உடனே ஆகா வாருங்கள் எங்களோட கைகோர்ப்போம்னு இருப்பாங்க. ஆனா அவரு தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பாடல்ல ஒரு இடத்துல கூட திராவிடம் இல்லை. எங்க பார்த்தாலும் தமிழன், தமிழர், Tamil Nadu ங்கிற வார்த்தைகள் தான் இடம்பெற்றிருக்கு.
கரு கருப்பு, அந்த கருப்பு சொல்லுவாங்கல்ல, திராவிடத்துக்குன்னு ஒரு நிறம் கருப்பு, அது கூட இல்லை.
அதுவே இல்லை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா திராவிட நிறமே கருப்பு கிடையாது. கருப்பு என்பது தமிழருடைய வண்ணம்.
ஆமா, அவங்க சொல்றது கருப்பு எங்களுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்கல்ல.
இப்ப நம்மளுடைய குலசாமிகளை பாருங்க, இல்ல நம்மளுடைய குலசாமிகளை பாருங்களேன்.
ஆமா,
இப்ப ஐயனார் கருப்பு நிறத்துல இருப்பார், கருப்பு சாமி கருப்பா தான் இருப்பார். கருப்புங்கிறது தமிழனுடைய வண்ணம்ங்க. அந்த வண்ணத்தை கூட திருடிட்டாங்க திராவிடம்ங்கிற பேர்ல. ஆனா இன்னைக்கு கருப்புனா திராவிடம்ங்கிறான். நான் ஒரு கருப்பு சட்டை போட்டு பேசிட்டேன்னு வச்சுங்க, பாத்தீங்க கருப்பு சட்டை திக்காக்காரன் மாட்டே, இதுல ஒரு பிரச்சனையால பச்சை சட்டை போட்டா இவங்கிறான், சிவப்பு சட்டை போட்டா அவங்கிறான், நீல சட்டை போட்டா அவங்கிறான்.
தீகாக்காரன் திராவிட கட்சி சொல்லுவாங்க.
அப்ப நான் என்ன கலர் சட்டை தான் போறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. வண்ணத்தை வைத்து கூட அரசியல் செய்வதுதான் இந்த திராவிடம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை இங்க உருவாக்கிட்டாங்க. சரி, விஜய் வந்து இப்ப அறிக்கையெல்லாம் கொடுத்தாரு, கட்சி கொடியெல்லாம் ஏத்துனாரு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு, கட்சி தொடங்க மாட்டாருன்னு சொன்னாங்க. கட்சிக்கான பேரை வெளியிட்டாரு. அதற்கடுத்து விஜய் வந்து கட்சி கொடியை ஆரம்பிக்க மாட்டாரு, அதை அறிமுகப்படுத்த மாட்டாருன்னு சொன்னாங்க, அறிமுகப்படுத்தினாரு. இப்ப அடுத்து விஜய் வந்து மாநாடு நடத்த மாட்டாருனாங்க, மாநாடு நடத்துறதுக்கான வேலையும் பார்த்துட்டாரு. இப்ப அடுத்தடுத்து அவர் வந்து அவருடைய பாதையை நோக்கி திட்டமிட்டு போயிட்டு இருக்காருல்ல. ஆனா திமுக காரங்க பாருங்க, அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி இருக்கு. அடுத்து நம்ம எப்படி கட்சியை வலுப்படுத்தணும், எப்படி நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்கணும், அதுலலாம் கவனம் இல்லை. புதுசா ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா உடனே அவங்க போய் எதிர்ப்பது. சரி, அவரை நீங்க எதிர்க்கிறது இருக்கட்டும், அவர் கட்சி Tamil Nadu க்குள்ள வராருன்னா அவருக்கு மக்கள் வாக்கு செலுத்துறாங்களா இல்லையாங்கிறது அது மக்களுடைய பிரச்சனை. இப்ப திமுக ஒரு சரியான கட்சியாக இருந்து மக்களுடைய அனைத்து தேவைகளையும் திமுகங்கிற ஒரு கட்சி பூர்த்தி பண்ணியிருந்தா எதற்காக தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய கட்சி வரப்போகுது? வர வேண்டிய அவசியமே இல்லையே.
அதான் ஆரம்பிக்கிறாங்கல்ல. இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து என்னன்னா, நான் ரெண்டு இந்த கரைபடாத கையா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு. இந்த இந்த மா இதுக்கு எல்லாத்துக்கும் மாற்றா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த பாடல்லே என்ன வெளியிட்டு இருக்காருன்னா, எம்ஜிஆர் அண்ணாவை வந்து பின்னாடியே வச்சு நடுவுல வந்து விஜய் மூன்று எழுத்து மந்திரமா வந்து விஜய் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி காட்டும்போது நான் வந்து கருணாநிதியை வந்து நான் வந்து இதா பார்க்கல, ஜெயலலிதா வந்து நான் வந்து உதாரணமா பார்க்கல, பழைய அரசியல் எம்ஜிஆர் பண்ண அண்ணா செய்த அதே கொள்கையோட நான் வந்து அரசியல் பண்ண வர போறேன்னா அவர் இன்டைரக்டா சொல்ல வர்றாரு. அது வந்து திமுக உடன்பிறப்புகளுக்கு வந்து பயங்கரமா உறுத்துது. என்ன நம்ம பேசிட்டு இருந்ததெல்லாம் இவன் வந்து பேசுறான், நம்ம வந்து திராவிடம்னு பேசிக்கிட்டு இருந்தோம், இவன் என்ன திடீர்னு தமிழ் ஆதி குடிங்கிறான், மூத்த குடிங்கிறான், என்னென்னமோ சொல்றானே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதுவும் இப்ப அடுத்த இளைஞர்கள்லாம் வந்து உதயநிதியை போ போய் போவாங்க இளைஞர் கட்சி இளைஞர்கள்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல விஜய் வந்து இந்த இளைஞர்கள்லாம் வந்து கைப்பற்றி போயிடுவான்னு பயம் இருக்குல்ல.
இல்லை, இப்போ குறிப்பாக பாருங்க, தமிழக அரசியலில் இளைய சமுதாய பிள்ளைகள்லாம் யாரை நோக்கி போறாங்க அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை நோக்கி ஒரு பக்கம் படையெடுக்கிறாங்க.
ஆமா,
இன்னொரு பக்கம் இளைய சமுதாய பிள்ளைகள் அங்கே போயிட்டே இருக்காங்களே, நம்ம இழுக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்த திட்டமாக இருக்கட்டும், இப்படி திட்டங்கள்லாம் திமுக செயல்படுத்தும் போது திடீர்னு விஜய்னு ஒருத்தர் உள்ள வந்து இருக்கிற மிச்ச யங்ஸ்டர்ஸ்லாம் நான் என் பக்கம் இழுக்கிறேன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? இப்போ எங்ககிட்ட யங்ஸ்டர்ஸ் வேணாமா? இருக்கிறது எல்லாம் அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு. இந்த அறுபது எழுபது வயசு இல்லை அந்த அறு உதயநிதி எத்தனை வயசு அவருக்கு?
உதயநிதி இருக்கார்ல, உதயநிதி இருக்கார்ல அங்க, அவரும் இளைஞர், இளைஞர் கட்சி, இளைஞர் தான்.
ஆமா ஆமா அவரும் இளைஞர் தான், ஐயா ஸ்டாலின் அவர்களும் இளைஞர்கள் தான், அதை நம்ம ஏத்துக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப அங்க இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயதுன்னு இருக்காங்கல்ல. இப்ப இவங்க எல்லாம் வந்து போனதுக்கு அப்புறம் அடுத்து எங்களுக்கு ஓட்டு போட ஆள் வேணும்ல, அதனால நாங்க அடுத்த தலைமுறையை நாங்க இழுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பண்றாங்க. ஆனா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து இவங்களுக்கு ஏன் வலிக்குது, இவங்களுக்கு ஏன் பயம் வருது, இவங்களுக்கு ஏன் ஒரு நடுக்கம் வருது, இவங்களுக்கு ஏன் எரியுதுன்னு காரணம் இருக்குல்ல. என்னன்னா விஜய் என்பவர் ஒரு தமிழர். இப்ப ஒரு தெலுங்கரோ ஒரு நாயக்கரோ ஒரு நாயுடுவோ இல்ல பிற மொழியை சார்ந்தவரோ கட்சி ஆரம்பித்திருந்தாங்கன்னா திமுக இந்த அளவுக்கு எதிர்க்குமான்னு கேட்டா இல்ல. சரிங்க, அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்சி வச்சிருக்கீங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியினுடைய பேரை படுத்தும் போது உடனே நீட் தேர்வு போராட்டத்தை நடத்துறீங்க. இந்த பக்கம் இவர் கொடி ஏத்துறாரு. உடனே என்ன பண்றாரு, நான் வந்து கொடி அறிமுகம் பண்றேன்னு கொடி ஏத்துறாரு. அந்த டைம்ல நீங்க பாருங்க, மூத்த பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்களே சொல்லியிருந்தாரு ஒரு காணொலியில, ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ஏன் வந்து அப்படியே ஆப்போசிட்டா வேலைகளை பாக்குறீங்க, ஏன் ஒருத்தவங்க கூட வந்து விஜயினுடைய கட்சி அறிமுகத்தை வந்து நீங்க பின்பற்றல, அதை ஏன் போடலை அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. அப்ப திட்டமிட்டு இருக்கக்கூடிய அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் திமுக வந்து முடக்கியதான ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப ஏன் பயம் உங்களுக்கு? அப்ப இன்னும் இதுல இன்னொரு பெரிய பயம் என்ன தெரியுமா, இவரு தம்பிங்கிறாரு, யாரு அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே தம்பி அரசியலுக்கு வரட்டும் பாத்துக்கலாங்கிறாரு.
ஆமா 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 ஆமா
ஒருவேளை சீமானும் விஜயும் சேர்ந்துட்டா நம்ம நிலைமை பத்து வருஷம் கூப்பிட உட்காந்துட்டோம்.
ரொம்ப கஷ்டமாயிருந்தேன். அது ப பயம் இருக்கும், அது கண்டிப்பா பயம் இருக்கும்.
ம்
ஆனா ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா விஜயும் வந்து அதே தமிழ் தேசியம், கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் மாதிரி தான் பேசுறாரு. தமிழ் தமிழ் குடி, ஆதிக்குடி, ஆஹ் அந்த வாகை மலர் வைக்கிறது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழ் தேசியம் மாதிரி தான் பேசுறாரு. ஆஹ் சீமான் அவர்களும் அதே மாதிரி தான் பேசுறாரு. அப்ப ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ இன்னொரு எக்ஸாம்பிளாக ஒரு விளக்கம் சொல்லிடுவோம். திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு கொள்கை வேறுபாடு காரணமாக ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பிரிஞ்சு வந்து அதிமுகன்னு ஆரம்பிக்கிறார். திமுகவினுடைய சித்தாந்தமும் அதிமுகவினுடைய சித்தாந்தமும் ஒன்றா தானே இருந்துச்சு. திராவிடம் திராவிடம் இப்படிங்கிற சித்தாந்தத்தில் தானே போனாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியங்கிற ஒரு சித்தாந்தத்தை அங்கே எடுத்து வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் சீமா விஜய் அவர்கள் வராரு.
விஜய்
அவர் என்ன பண்றாருன்னா திராவிடத்தை பேசலை, தமிழர் ஆதிக்குடி, தமிழர் தமிழ்நாடு இப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாரு.
ஆமா, தமிழ அப்படின்னு தான் பேசுறாரு.
அப்ப நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வேணாம்.
தமிழக வெற்றி கழகம் தனித்து களமாடுங்க, உங்களுடைய வலிமை என்ன என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும். நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுங்க, உங்களுடைய வலிமை என்ன என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும். அதிமுக திமுகன்னு இருந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சின்னு வரட்டுமே, இதுல என்ன பிரச்சனை? அண்ணனும் தம்பியும் போட்டி போடுங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்களே சொல்லுவார், எனக்கும் எனது தாத்தாவுக்கும் தான் போட்டி, காமராஜர் நல்லாட்சி கொடுத்தாரா, நான் நல்லாட்சி கொடுத்தேன். இப்ப அண்ணனும் தம்பியும் சண்டை போட்டுக்குங்க, நான் வந்து தமிழ்நாட்டை நல்லா வச்சிருப்பேனா, தம்பி நல்லா வச்சிருப்பாரா? ஆஹ் அண்ணன் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வரட்டும், அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு அதை விட இன்னும் நான் பத்து மடங்கு நல்லா செய்வேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஆரோக்கியமான அரசியல் போட்டிக்குள்ள வரட்டும். ஏன்னா திமுக அதிமுகங்கிற ரெண்டு கட்சியுமே நமக்கு தேவையில்லை, இங்க திராவிடமே நமக்கு வேணாம். அப்ப இந்த இடத்துல ஒரு விஜய் அவர்கள் ஒரு தமிழராக வர்றாரு, தமிழக வெற்றி கழகத்தை நாம் தமிழர் கட்சி வர்றாரு, ஒரு தூய தமிழ் தேசியத்தை நாம் தமிழர் கட்சி எடுக்கிறாங்க. ஆனா அதே தமிழ் தேசிய அரசியலை விஜய் அவர்கள் பேசுவாராங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த தமிழ் தேசியத்தை வந்து விஜய் பேசுவாருங்கிறது ரொம்ப சந்தேகம் தான். ஏன்னா வெளிப்படையா சீமான் மாதிரியெல்லாம் வந்து தமிழ் தேசியத்தை வந்து இங்க பேச முடியாது. என்னதான் வந்து சீமான் மேல பல விமர்சனங்கள் இருந்தாலும் சீமான் மாதிரி வெளிப்படையா தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு ஆதரவு கருத்து, தமிழ் தேசியத்துக்கு பேசுற மாதிரி விஜயால பேச முடியாது. வேற எந்த தலைவர் பேசுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம்
நிறைய வழக்குகள் வரும், இந்தியத்தை எதிர்த்து பேசுற மாதிரி இருக்கும். நம்ம ராலேருந்து எல்லாத்தையும் சமாளிக்கணும். அதெல்லாம் வந்து விஜய்க்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு நடிகராக இருந்துட்டு இங்கே பேசும்போது இப்போ அவர் சொல்ற கருத்து என்னன்னா, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, அதாவது மாநில உரிமைகளை நான் இந்திய இறையாண்மையோடு இருந்து பேசணும்னா அவர் அந்த உறுதிமொழியெல்லாம் பேசியிருக்காங்க. அதில் உதாரணத்துக்கு காட்டும்போது எம்ஜிஆர் அந்த பாடலை காட்டுறாங்க, அண்ணாவை காட்டுறாங்க. அண்ணா பேசுனது என்ன? மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. எம்ஜிஆரோட கொள்கை என்ன? மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. அந்த அளவுக்கு தான் அவங்க நிற்பாங்க தவிர தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையில அந்த இதெல்லாம் வந்து விஜய் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த உறுதிமொழியிலே சொல்லியிருக்காருல்ல, பிறப்பின் அடிப்படையில நாங்கள் வந்து அரசியல் பண்ண மாட்டோங்கும் போது வாய்ப்பு கிடையாது. அந்த அங்கேயே தமிழ் தேசிய அடி வாங்கிறது.
அங்கேயே தமிழ் தேசிய அரசியல் அடி வாங்கிடுது,
இன்னொரு அந்த கொடியில வந்து இருபத்தி இருபத்தெட்டு ஸ்டார் போட்டிருக்காரு. அதுல அஞ்சு ஸ்டார் வந்து நீல கலர், பச்சை கலர் இருபத்தி மூணு, இது அஞ்சு ஸ்டார்.
பச்சை பச்சை நிறத்துல இருக்கும்.
இந்த அஞ்சு நீளமும் வந்து தென்னிந்திய மாநிலங்களை குறிக்கிற மாதிரி இருக்கும். ஏன் இன்டைரக்டா என்ன சொல்றாருன்னா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, Tamil Nadu எல்லா ஸ்டேட்லையும் அவர் ரசிகர்கள் இருக்கனால கிளை அங்கே அமைப்பாரு, கிளைகள்லாம் அமைச்சு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா இவர் ஒரு நடிகருங்கிறதுனால எல்லா ஸ்டேட்லயும் அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க.
அப்ப இவர் வந்து தமிழ் தேசியமா பேச மாட்டார். இந்திய தேசியத்தில் ஒரு தென்னிந்திய மாநிலத்துக்குள்ள உரிமைகளை பேசுறதுக்கு ஒரு தலைவரா அவர் தவிர தமிழ் தேசியத்தை வெளிப்படையா பேச மாட்டாரு. ஆனா அந்த அந்த ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி கலைஞர் வந்து பேசிட்டார்ல, அந்த மாதிரி ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தமிழன், ஆதிக்குடி, தமிழ்குடி இதெல்லாம் பேசுவாங்க. அப்பதான் நம்ம வந்து உணர்ச்சிகரமா நம்ம வந்து விஜய் வந்து தமிழங்கிற பேசுவார் அப்படிங்கிற மாதிரி. எல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழை எதிர்த்து பேச முடியாதுல்ல,
இல்ல இல்ல இது இல்ல இது உண்மையான ஒரு விஷயம் தான். என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் எடுத்து பேச முடியாது.
எதிர்த்து பேச முடியாதுல்ல.
இப்ப எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இப்ப காவிரி பிரச்சனையில அண்ணன் விஜய் அவர்கள் கர்நாடக அரசுக்கு எதிராக, கன்னட மக்களுக்கு எதிராக பேசிடுவாரா?
அதுதான்
முல்லை பெரியாறு பிரச்சனையில கேரளாவுக்கு எதிராக, கேரளா அரசுக்கு எதிராக, கேரளா மக்களுக்கு எதிராக பேசிடுவாரா? இங்க ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா சீமான் அண்ணன் பேசுவார்.
ஆமா,
ஏன்னா எனக்கு தேவை முதல்ல என்னுடைய பெற்ற தாயை நான் கவனிக்கணும், அதற்கு பின்பாக பக்கத்து வீட்டுல என்னுடைய சின்னம்மா பெரியம்மா மற்றவங்களை நான் கவனிச்சுக்கிறேன், முதல்ல என் தாய்க்கு நான் உண்மையா இருக்கணுங்கிறது அண்ணன் சீமானுடைய கொள்கை. அவர் எதிர்த்து பேசுவார். கர்நாடகா தண்ணி தரலையா நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்பாரு. கேரளா தண்ணி தரலையா அவருடைய உரிமையை கேட்பாரு. சட்ட ரீதியாக எதை மேற்கொள்ளலாம்ங்கிறது பேசுவார். இதை விஜய் அவர்கள் பேசுவாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
கண்டிப்பா கேள்வி வரும். ஏன்னா விஜய் இதுக்கு இதுக்கு மேல சும்மா இது மாதிரி வந்து ப்ரெஸ் மீட் வச்சுட்டு இல்லை வந்து மேடையில் வந்து பேசிட்டெல்லாம் போக முடியாது. இங்க தமிழ்நாட்டுல வந்து அ- எதிர்த்து அடிக்கணும், பேசணும், ஆஹ் உரிமையை கேட்கணும். பேசி பேசி தான் இங்க ஆட்சியே பிடிச்சாங்க. அது வந்து அண்ணாவா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், எல்லாருமே பேசி பேசி தான் ஆட்சியை பிடிச்சாங்க தமிழ்நாட்டுல. விஜய் வந்து தன்னை வந்து ஒரு நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம், அதனால எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம லைட்டா பேசிட்டு ஒண்ணுமே அதிகமா பேசாம பேசி நம்ம ஆட்சியில பிடிச்சிருவோம்னா வாய்ப்பே கிடையாது.
சரி, இப்ப
கமல்ஹாசனோட நிலைமை தெரியுமில?
அதான் சொல்ல வரேன். இப்ப எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைன்னு இருக்குல்ல, விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை நீங்க ஆதரிக்கிறீங்களா எதுக்கு?
கமல்ஹாசன் விஜய் போற ஆட்கள் வரணும் தான். அதாவது வேற கட்சிகள், இப்ப இந்துத்துவ கட்சிகளோ மற்ற கட்சிகளோ வர்றதுக்கு பதிலா தமிழ்நாட்டுல தமிழன் தமிழ் குடின்னு பேசுற கட்சிகள் பெருமளவுல உருவாகிறது வந்து வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஆனா தமிழுக்கு எதிராக போயிடக்கூடாதுங்கிறது தான் விஜயோட நம்ம வச்ச கோரிக்கையா இருக்கணும். விஜய் அப்படி போக மாட்டார், வாய்ப்பு கிடையாது.
இல்ல திராவிட பக்கம் இல்ல திராவிட பக்கம் போகக்கூடாதுன்னு நினைச்சோம்.
வர்றது நல்லதுதான்.
ஆனா அவர் திராவிட பக்கம் போக மாட்டேங்கிறத காட்டிட்டாரு.
ஆமா, போக மாட்டாரு. ஆமா, அப்படிங்கும்போது நம்ம விஜய் போன்ற ஆட்கள் வந்து கட்சி தொடங்கி வர்றது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆரோக்கியமான கொண்டு போவோம். எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தமிழ் தேசியத்துக்கான இன்னொரு சின்ன வேலை தான் அது. தமிழ் தேசியம் வந்து இன்னைக்கு நடக்காது, நூறு வருஷம் இரநூறு வருஷம் கூட வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுக்கான நகர்வுகள் வந்து இவங்கெல்லாம் பண்றது கொண்டு போய் எடுத்து போயிட்டே இருக்கும்.
இல்ல எனக்கு இதுல ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சியை பாருங்க, நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாம் அடிபட்டது. அண்ணன் சீமான் அவர்களே சொன்னாரு, தம்பி என்னோட வந்தா கூட்டணிக்கு நான் தயார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா நாம் தமிழர் கட்சியில படித்தவர்கள், பண்பானவர்கள், வழக்கறிஞர்கள், பொறியாளர்கள், மருத்துவர்கள், இன்னும் எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் அரசியல் தெளிவு பெற்றவர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில சீமானை அவர்களை தாண்டி பல சீமான்களை சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்காரு நம்ம அப்படியே சொல்லலாம்.
ஆமா, உருவாக்கி வச்சிருக்காரு.
இப்போ குறிப்பா பாருங்க, சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்தியாக இருக்கட்டும், இப்படி பல பேர் வந்து நல்ல பேச்சாற்றல் கொண்டவங்க, அரசியல் தெளிவு பெற்றவங்க அவ்வளவு பேர் அங்க இருக்கிறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் தான். அந்த இடத்துல அரசியல் பேசக்கூடியவர்கள் யாரு, எந்த அளவுக்கு அரசியல் தெளிவோட வரப்போறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுல வந்து நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, சீமான் அவர்கள் யாரை ஃபாலோ பண்றாரு? பிரபாகரனை ஃபாலோ பண்றாரு. பிரபாகரனை ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே வந்து சீமானை ஃபாலோ பண்றாங்க. அப்ப தெளிவா இது எப்படி நடக்குது, தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல் எல்லாத்தையும் பேசிதான் அங்க அரசியல் கத்துக்கிறாங்க. இங்க விஜயை மட்டுமே சினிமாவில பார்த்து சினிமாவில டான்ஸ் ஆடி கத்துக்கும் போது, சமீபத்துல ஒரு விவாத நிகழ்ச்சியில விஜய் ரசிகர் ஒருத்தர் பேசியிருக்காரு. விஜய் வந்து அதாவது ஒரு எப்படிப்பட்ட ஆளு, அறிவார்ந்த ஆளுன்னா ஆயிரம் புத்தகங்கள் படிச்சுதான் ஒரு திரைப்படம் உருவாகுதான். அந்த திரைப்படத்துல நடிச்சதுனால அந்த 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 ஆயிரம் புத்தகங்கள் அறிவு வந்து விஜய்கிட்ட இருக்கு.
ஓ
அப்படின்னு பேசுற அளவுக்கு விஜய் ரசிகர்கள் தவைக்கல்.
என் மனை மைண்டுக்குள்ள ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. என்ன தெரியுமா ஓடிட்டு இருக்கு? என்னை பேச வைக்கிறியா, என்னைய பேச வைக்கிறியா ஓடிட்டு இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களுடைய அரசியலை எதிர்க்க கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்.
ஆமா ஆமா.
ஆனா இந்த மாரி முட்டாள்தனமா சில பேர் பேசுறது நமக்கு என்ன தோணும்னா, அந்த அரசியலையும் எதிர்க்க வைத்திருமோன்னு ஒரு அச்சம் நமக்குள்ள ஏற்படுது.
ஆமா.
என்னன்னா, நீங்கள் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுங்க, இங்கு என்னுடைய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது.
விஜய் விஜய் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வழக்கு ஸ்டோனில் பார்த்துருக்காரு, அனிதா போய் வீட்டுக்கு போயிருக்காரு, ஆஹ் ஈழத்துக்காக வந்து உண்ணாவிரதம் வந்திருக்காரு. அதெல்லாம் பேசலாம். அதை விட்டு விட்டு இந்த மாதிரி பேசும்போது தானே ட்ரோல் ஆகுது ரசிகர்கள்.
இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன்.
அதான் பிரச்சனையே.
இப்ப நீங்க வந்து அரசியலுக்குள்ள வரீங்கன்னா நீங்க பேசுங்க, இங்க தாய்மொழி அழிக்கப்படுகிறது, சிதைக்கப்படுகிறது, இன்னும் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்க படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகவும் அரசு பள்ளிக்கூடங்கள் தரமற்ற முறையில் இருக்கு, ஆசிரியர்கள் வந்து சரியான முறையில் இல்லை, அரசு பேருந்துகள் தரமற்ற முறையில் இருக்கு, ஊழல் நடக்குது, அங்கங்க லஞ்சம் வாங்குறாங்க. இப்ப இந்தியன்னு ஒரு படம் வந்தது, அந்த படம் வரும்போது லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்தியன் டூ வரும்போதும் லஞ்சம் நடக்குது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கேள்வி, எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான இழிவான ஒரு நிலைங்கிறத சினிமா மூலியமா காட்டுறாங்களே. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இப்படிப்பட்ட ஒரு செயல் நடக்குது. இன்னமும் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இங்க இருக்கு, ஆணவ படுகொலைகள் இங்க நடக்குது, இங்க சரியான இட பங்கீடுகள் வந்து அனைத்து சாதியினருக்கும் கிடைக்கல. அது எல்லாமே நாங்க செய்ய போறோம். இயற்கை வளங்களை காப்பாற்றணும், கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, அதை காப்பாற்றணும்னு பேசுங்க. அதை விட்டுட்டு ஆயிரம் படம் புத்தகத்தை பார்த்து தான் சினிமா எடுக்கிறாங்க, அதனால எங்களுக்கு அறிவு வந்துடும் அப்படின்னா, சினிமால நடிக்கிற உங்களுக்கே அவ்வளவு அறிவு இருந்தா அந்த சினிமாவை எடுக்கக்கூடிய இயக்குனருக்கு எவ்வளவு அறிவு இருக்கும்? அப்போ உங்க உங்க நடிகரை விட இயக்குனர் வந்து ஒரு அறிவா இருந்தவர்னா அதுக்காக அந்த இயக்குனரை கொண்டு வந்து நீங்க வந்து முதலமைச்சர் ஆக்கிறீங்களா?
இப்ப வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் இவங்கெல்லாம் சினிமா கட்சி கட்சி ஆரம்பிச்சு வச்சாருமா கேள்வி வரும்ல.
ஆஹ்
ஆனா இது என்ன சிக்கல்னா, அவங்க வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்களா இல்லாம இன்னமும் விஜய் ரசிகர்களாவே இருக்கிறது அங்க பிரச்சனை.
இல்ல, அதுதான் எனக்கும் பிரச்சனையா இருக்கு.
இவங்க தொண்டர்களா மாறணும்.
இவங்க நாலஞ்சு ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை, நாம் தமிழ் கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பாளர் இருக்காங்க.
கட்சி நீங்க வந்து கட்சிக்காரன்யா
அவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஒரு பத்திரிகையாளர் போயிட்டு மைக்கை வச்சுட்டு கேள்வி கேட்டீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு பதில்களை சொல்றாங்க. அந்த பதில்களை இவங்க சொல்லுவாங்களான்னா
இல்ல. அதான் இவங்க பிரச்சனை என்ன, இவங்க இன்னும் நம்ம ரசிகர் மனப்பான்ல இருந்து வெளியே வந்து நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம், ஐயோ உங்க தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளாம் தொண்டர்கள், நம்மளாம் கட்சி கட்சிக்காரங்க, நம்ம தமிழ்நாட்டு உரிமையை பேசணும், தமிழ்நாட்டு நடக்கிற பிரச்சனையை பேசணும்னு பேசாம விஜயை பத்தி மட்டுமே அவங்களுக்கு நாலேஜ் இருக்கனாலதான் இந்த மாதிரி சிக்கல் வரும். இது இன்னும் தொடர்ந்துச்சுன்னா விஜய்க்கே பெரிய ஆபத்தா முடிஞ்சு போயிடும்.
இல்ல, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் சொல்றாரு, தலைவர் பெயர் கொண்ட மாவட்ட செயலாளர் அவர்களுக்குங்கிறாரு. என்ன
தலைவர் பேரை சொல்ல மாட்டார்.
இல்லைன்னா இன்னொன்னு சொல்லிடுவாரு போல, தலைவர் பெயர் கொண்ட தனியார் தொலைக்காட்சிக்கும், தலைவர் பெயர் கொண்ட இந்த அடுமனைக்கும், தலைவர் பெயர் கொண்ட இந்த ஜவுளி கடைக்கும் நான் சொல்லுவாரு. என்னங்க இது? ஒரு தலைவரோட பேரை கூட உங்களால சொல்ல முடியலன்னா அப்புறம் என்ன மாதிரியான அரசியலை நீங்க முன்னெடுக்க போறீங்க? அப்ப இங்க வந்து ஏற்கனவே திராவிட அரசியல்ல தலைவர் தளபதி அப்படின்னு ஒரு முட்டு கொடுத்து இங்க வந்து அரசியலையே இழிவுபடுத்திட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில நீங்க பாருங்களேன், சீமானை யாருமே தலைவராக ஏற்கல, அண்ணனா தான் கூப்பிடுறாங்க. இன்னி வரைக்கும் எங்கள் அண்ணன் சீமான் தான் சொல்றாங்க. அவர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டது தேசிய தலைவர் பிரபாகரன் ஒருவரை மட்டும்தாங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. பாருங்க, நாம் தமிழர் கட்சியில வந்து அண்ணன் சீமான் அவர்களே தலைவர் அப்படின்னு எந்த இடத்துலையுமே குறிப்பிட்டு பேசல. எங்கள் அண்ணன் எங்கள் தாய்ப்புலி இப்படிதான் பேசுறாங்க. ஆனா இங்க தலைவர் பெயர் கொண்டு அவர் தலை, உங்க கட்சியோட தலைவர் அவரு, அவரோட பேரை கூட நீங்க சொல்ல ஏன் யோசிக்கிறீங்க?
தலைவர்
அப்ப எந்த மாதிரியான அரசியல் நீங்க முன்னெடுக்க போறீங்க?
தலை அதான் தலைவர் தலைவர் பேரே சொல்ல முடியலன்னா அப்புறம் எந்த மாதிரி ஜனநாயக கட்சியில இருக்குன்னு தெரியல.
ஆமா, இதுல வேணும்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய காலில் வந்து நிறைய பேர் விழுறாங்க, காலில் விழுறாங்க.
ஆமா, அது அதையும் பார்த்தேன்.
புதுச்சேரி
புஷியானந்த காலில் விழுறாங்க.
எனக்கா
இல்ல, சில பேர் சொல்றாங்க, நான் ஒரு பதிவு கூட படிச்சேன், என்னன்னா புஸ்ஸி ஆனந்த ஆரம்பிச்ச கட்சியில வந்து சிறப்பு விருந்தினரா விஜய் வந்து கலந்துக்கிட்டாரு.
ஐயோ நான் ஒண்ணு சொல்றேங்க ஐயா, தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு ஆனந்தனே சொல்லுங்க. சில டைம் வேற மாதிரிலாம் கேக்குதுங்க ஐயா, முடியல. இல்லை பேரை மாத்துங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு பட்ட பேர் வச்சிங்க, தாவாக்க ஆனந்த் இல்ல பொதுச் செயலாளர் ஆனந்த்னு மாத்திக்கங்க.
ம் சரி, தவெக ஆனந்த் ஆரம்பிச்ச கட்சியில சிறப்பு விருந்தினரா வந்து விஜய் வந்து கலந்துக்கிட்டாராம்.
ம்
இப்படி இருக்கு அங்க நிலைமை.
இல்ல செய்தியில போடுறாங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுடன் விஜய் நடந்தார். நடக்கிறதுலாம் ஒரு ஆச்சரியமாடா. நடந்தார், உட்கார்ந்தார், கதவை திறந்தார், தானாக நடந்து சென்றார், மெதுவாக நடந்து சென்றார். ஒரு மனுஷன் நடக்கதான்டா செய்வான், பின்னா பறந்தாடா போவோம். இதெல்லாம் ஒரு செய்தின்னு போடுறாங்க. இதெல்லாம் எந்த மாதிரி அரசியல்?
இப்ப விஜய் வந்து அந்த பாட்டுல சொல்ல மாதிரி நான் வந்து தோளுக்கு தோழனா வந்து தோழரா பேச தோழர்னு அறிக்கை வர்றாங்க, தோழரா தோள் மேல கை போட்டு நான் வரும்னு சொல்லும்போது விஜய் இறங்கி மக்கள்கிட்ட இறங்கி வந்து கீழே வந்து ஒரு போராட்டம், பரந்தூர் விமான நிலையத்துல பிரச்சனை இருக்கு, ஆஹ் ஸ்டெர்லைட்டு இன்னமும் வந்து அங்க இன்னும் இன்னும் திறக்க போறாங்கன்னு சொல்லி பிரச்சனை இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு பிரச்சனை இருக்கும்போது நீங்க போய் இறங்கி பேசினாதான் அங்க அங்க மக்கள் வந்து நம்புவான். சும்மா வந்து சும்மா வந்து
சரி, எனக்கு எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இருபத்தி ஆறுல தானே போட்டிடுறதா சொன்னாரு.
ஆமா,
சரி, இருபத்தி ஆறுல போட்டிடுறேன்னு சொல்லிட்டாரு. ஆனா பேரை அறிவிச்சிட்டாரு, கொடியை அறிவிச்சிட்டாரு. இந்த இருபத்தி ஆறு வரைக்கும் எந்த போராட்டத்திலையும் கலந்துக்க மாட்டாரா? மக்கள் பிரச்சனையை பத்தி பேச மாட்டாரா? இது என்னங்க இது? இது என்னமோ
இப்படியெல்லாம் பண்ணா இப்படியெல்லாம் பண்ணா கமலஹாசன் நம்ம தான் விஜய்க்கு வரும். நம்ம விஜய் எதிர்த்து பேசக்கூடாது, விஜய் வந்து கட்சி வீணாக கூடாதுன்னு நம்ம நினைக்கல, அப்படின்னு நினைக்கல, நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம், நல்லா நினைக்கிறோம்.
உண்மை அதுதான். ஐயோ, நீங்க ஆனா நடந்து போறது பயமா இருக்கு.
ஆனா இன்றைக்கு கமலஹாசனோட நிலைமை என்ன? கமலஹாசன் இந்த போராட்டத்துக்கு ஈடுபடல, எந்த பிரச்சனையும் போக மாட்டேன், இந்த பாலிஷான அரசியல் பேசுனதுனால கமலஹாசனோட நிலைமை கடைசியா ஆஹ் உடைச்சாரு.
யாரு இந்த டார்ச் லைட்டை வச்சு டிவி எல்லாம் உடைச்சாரா? சரி சரி.
கடைசியா எங்க போய் சேர்ந்தாரு? இப்ப எங்க போய் இருக்காரு? எதை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரு? இப்ப டார்ச் லைட்ல எதுக்கு உடைச்சாரு? டிவி எதுக்கு உடைச்சாரு?
அதுவும் அதுல ஒரு ஐயா கருணாநிதி பேசக்கூடிய வசனம் வரும்போது தான் உடைச்சாரு.
ஆஹ் உடைச்சாரு.
கடைசியில அங்கேயே போய் நின்ட்டாரு. இப்ப நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்தை எதுக்கணும், இல்லை எதிர்த்து பேசணும், இல்லை அவங்களை விமர்சனம் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கல. ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு இந்த தொண்டர்களை பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு.
பாவமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சியினுடைய கொடியை திட்டுவதற்கு எவ்வளவு பெரிய மெனக்கெடுபட்டிருப்பாரு. இப்படி எனக்கு வண்ணம் வேணும், இந்த மாதிரி வேணும், ஒரு இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் வேணும், வாகை பூ வேணும், இரண்டு யானைகள் வேணும், இந்த மாதிரிலாம் பண்றாருல்ல.
ம் ம்
தமிழக வெற்றி கழகம் அதை இக்க விட்டுட்டாரு. பாடல்கள்ல பாத்தீங்கன்னா பெரிய அரி வருமா சின்ன அரி வருமானே தெரியல.
சின்னரி வருமா?
அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போகுது. ஒரு இலக்கிய அணியை முதல்ல நிர்ணயம் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்க தொண்டர்கள்ட்ட அறிவுரை சொல்லுங்க. இப்போ சினிமால இருந்து நான் வந்தேன், அதுக்காக எங்க தலைவர் சினிமால பத்து பேர் அடிச்சிட்டாரு, அதுக்காக நேர்லையும் பத்து பேர் அடிப்பாருன்னா பேசிடாதீங்க.
ம்.
அந்த பயணம் படத்துல ஒரு நகைச்சுவை காட்சி வரும், தீவிரவாதிகள்லாம் வந்து ஃபிளைட்டை ஹைஜாக் பண்ணிட்டாங்க, நீங்க தான் பத்து பேரை படத்துல பறக்க விட்டீங்களே, இந்த பேரை அடிச்சிருந்தேன், ஐயோ அதெல்லாம் டூப்பு போட்டதியா, நீ மட்டும் கோத்து விட்டுறாதுன்னு இவரு சொல்லுவாப்புல.
ம், ம்.
அந்த மாரி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அரசியல் என்பது வேறு. மக்களோடு மக்களாக நின்று களத்தில் நின்று மக்களுடைய பிரச்சனை என்ன, மக்களுடைய தேவை என்ன, மக்களுடைய உரிமை என்ன, அந்த மக்களுக்கு எது தேவை, எது நல்லது, எது கெட்டது, நீட்டை பத்தி உங்களுடைய கருத்து என்ன, கனிம வள கொள்ளையை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன, முல்லை பெரியாரை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன, காவிரி பிரச்சனையை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன.
இவங்க இல்ல இவங்க என்னன்னா, இந்த மாதிரி நீங்க இப்ப சரி சொல்றீங்கல்ல, ஆஹ் காவிரி நீர் பிரச்சனை, நீட் பிரச்சனை எல்லாம் பேசுறோம்ல. இப்ப இவங்க என்ன விஜயோட எண்ணமா என்ன இருக்குன்னு நினைக்கிறேன்னா, எம்ஜிஆர் மாதிரி நம்ம வந்து ஒரு நடிப்புல பெரிய ஆளு, நம்ம வந்து எம்ஜிஆர் மாதிரி வந்துடலாம்னு நினைக்கிறாரு. ஆனா எம்ஜிஆர் கட்சி, அதாவது சினிமால வர்றதுக்கு முன்னாடியே திமுக உறுப்பினர், மக்கள் பணி பண்ணவர், மக்களுக்காக போய் பேசினவர், மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டவர்.
ஆமா
அதில் அதுக்கு பிறகுதான் ஆஹ் திமுகல உறுப்பினரானதுக்கு பிறகுதான் தனியா பிரிஞ்சு அதுல அந்த இப்ப சிக்கலானதுக்கு பிறகு தொடர்ந்து நடிகை நடிகராகவும் இருந்துட்டு வர்றாரு. அப்ப அவர் கட்சி உறுப்பினராகவும் இருக்காரு, நடிகராகவும் இருக்காரு. ஆனா விஜய் வந்து நடிகரா இருக்காரு, அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்ப எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு நினைக்கணும்னா கீழே இறங்கி நீங்க மக்களோட மக்களா நிக்கணும்.
கண்டிப்பாங்க. நீங்க இருபத்தி ஆறு தேர்தலை தான் நான் நேரடியா வந்து சந்திப்பேன், அதுக்கடையில நான் மக்களை சந்திக்க மாட்டேன்னா என்ன ஒரு கோணல. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, ஒரு மூத்தவர், ஒரு பண்பானவர், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கார். அவர் ஒரு மக்களுடைய பிரச்சனை களத்தில் நிற்கிறாரா?
ம்.
அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார்.
களத்துல போய் நிக்கிறார்.
ஒரு பிரச்சனைனா மக்களோட மக்களா களத்தில் நிற்கிறாரா? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் களத்துல போய் நிற்கிறாரா? அண்ணன் சீமான் அவர்கள் களத்துல போய் நிற்கிறாரா? இதே மாதிரி நீங்க போய் களத்துல நிற்பீங்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி. இப்ப ஒரு ஆள் உங்க உங்க கட்சியை சார்ந்தவரே உங்ககிட்ட வந்து ஒரு புகைப்படம் எடுக்கணும்னா உடனே ஒருத்தர் கையை பிடிச்சி இழுக்கிறாரு, ஒருத்தர் சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு, அதான் நான் போன அடிச்சு தள்ளுறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க மக்களை சந்திக்கும் போது பல லட்சம் மக்கள் அங்க கூடுவான், உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுவான், உங்க கிட்ட வரணும்னு நினைப்பான்.
ம்.
நீங்க அரவணைக்கணும் அந்த இடத்துல. ஓ அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அடிச்சார்ல கன்னத்துலயே.
இன்னும் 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 நிறைய சம்பவம் இருக்கு. அந்த கொடி மேட்ருக்கே ஊப்பிகள் வந்து எவ்வளவு ட்ரோல் பண்றாங்க, எவ்வளவு எடுத்துக்கிறாங்கன்னா, நீங்க இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சீங்கன்னா எந்த மாதிரி அவங்க வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
உன்னை டி அதாவது ஒரு மோசமான தலைவர்னு காட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா.
உதாரணத்துக்கு விஜயகாந்தை வந்து எப்படி மீடியாக்கள்லாம் ஆஹ் திட்டமிட்டு அவர் வந்து அவர் மேல பழிய சுமந்துச்சு. இப்ப சீமான் அவர்களையும் வந்து சில இடங்கள்ல வந்து அவர் கார்னர் பண்ணி காட்டுற இது இருக்குல்ல.
இல்ல இல்லைங்க. இப்ப இப்ப அண்ணன் சீமானை பத்தி இப்ப சொன்னீங்க. என்னுடைய ஒரே ஒரு கருத்து என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மேடைகளில் பேசுவார், நான் திராவிட பன்றிகளை வேட்டையாட வந்தவன், அதற்கு மேல ஒட்டிட்டு இருக்கிற ஒட்டுண்ணிகளை பத்தி நான் கவலைப்படல அப்படிம்பாரு. ஆனா இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் டைரக்டா யார்கிட்ட மோதணுமோ அவங்க கிட்ட மோதாம வேற யார் யார்கிட்டயோ மோதிட்டு இருக்காரு. அது தேவையற்றது. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய பயணத்தையும் நம்மளுடைய பாதையும் வந்து திசை திருப்புறாங்க. குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி நம்மளுடைய இலக்கு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அந்த இலக்கை நோக்கி ஓடுங்க. இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம வாக்குகளை பெறணும், எப்படி நம்ம கட்சியினுடைய கொள்கைகளை சொல்லணும், எந்த அளவுக்கு திராவிட கட்சிகளை இங்க தமிழ்நாட்டை சீரழிச்சிருக்கு, அதை சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு கேளுங்க. முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க, அப்பேற்பட்டவர் வந்து யார் யார்கிட்டயோ சண்டை போட்டுக்கிட்டு இங்க வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு ஆர்குமெண்ட் பண்றது நல்லா இல்லை.
சரி, இப்படியெல்லாம் இருக்கும்போது எதிர்காலத்துல வந்து உதயநிதியும் விஜயும் போட்டி போடுவாங்க, அதனாலதான் வந்து விஜயை இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, இதுல ஒரு விஷயம் பாருங்க. திமுகவை சார்ந்தவர்கள்லாம் சொல்றாங்க, அது எப்படி ஒரு நடிகனுக்கு பின்னால நீங்க வந்து போகலாம், ஒரு கட்சினா போயிடலாமா? ஏங்க, உதயநிதி நீங்களே அசிங்கப்படுத்தலாமா? உதயநிதி எப்பேற்பட்ட ஒரு நடிகர், ஒரு நடிகரை ஏற்கக்கூடாதுங்கிறாங்கங்க.
ஏங்க உதயநிதி நடிகரா நீங்க, அவர் எப்ப பிறந்ததுல இருந்து திமுக உறுப்பினர் இருக்கிறாங்க,
ஆம், மூணு மாசத்துலயே ஏதோ ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தார்.
உறுப்பினர் கார்டு வாங்கிட்டாங்க.
இல்லை, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததா சொல்றாங்களே.
ஆ.
சைதை சாதகி கூட சொல்லுவாரு, அவங்க தெரியுமா அவர் மூணு மாசத்துலயே ஜெயிலுக்குள்ள போயிருக்காரு.
ம்.
என்னங்க சொல்றீங்க? சொல்றது ஒரு நியாயம் வேணாமா? இப்படி நம்புனாதான் சோறு அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதோ உருட்டிட்டு இருக்காங்க இவங்க.
ம். ம். அந்த அளவுக்கு தான் வச்சிருக்காங்க.
இல்ல, ஒரு நடிகர் அரசியலுக்கு வரலாமான்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நடிகராக இருக்கலாம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு மருத்துவர் அரசியலுக்குள்ள வரார், அவருடைய தொழில் மருத்துவ தொழில், அரசியலுக்குள்ள வந்தா நம்ம ஏற்கிறோம். ஒரு பொறியாளர் அரசியலுக்கு வர்றாருன்னா நம்ம ஏற்கிறோம். ஒரு வழக்கறிஞர் அரசியலுக்கு வந்தா ஏற்கிறோம். அதே போல நடிகர் என்பது அவருடைய தொழில், அந்த தொழில் அவர் செய்கிறார். அவர் அரசியலுக்குள்ள வராருன்னா அவர் நல்லவரா கெட்டவரா, மக்களுக்கான வேலை செய்கிறவர்னு பார்த்து தேர்ந்தெடுங்க, அவ்வளவுதான். சினிமா மோகத்தை மட்டுமே வைத்து, சினிமா ரசிகர்களை மட்டுமே வைத்து அரசியலுக்குள்ள வரணும்னு நினைச்சீங்கன்னா ஜெயிக்க முடியாது. ஏன்னா பக்கத்து மாநிலம் ஆந்திராவை பாருங்க, சிரஞ்சீவி மிகப்பெரிய ஒரு நடிகர், அவர் அரசியல் ஜெயிக்க முடிஞ்சதா?
முடிஞ்சுச்சு.
முடியல. ஐயா சிவாஜி கணேசன் எப்பேற்பட்ட ஒரு நடிகர், அவருக்கு எவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க,
அவரு எம்ஜிஆர் நினைச்சு எம்ஜிஆர் வச்சுதான் ஆரம்பிச்சாரு.
ஆரம்பிச்சாரு. ஆனா அவரால் ஜெயிக்க முடிஞ்சா? முடியாது. அண்ணன் சரத்குமார் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு நடிகர், அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு.
வரிசையா சரத்குமார், கார்த்தி, டி டி ராஜேந்திரன் வரிசையா நிறைய பேர் எடுத்துக்கலாம்.
ம் அப்புறம் ஆனா எல்லாரும் ஆமா எல்லாராலையும் ஜெயிக்க முடியாதுங்க.
பாக்கியராஜ்.
நீங்க வந்து பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் ஜெயிச்சாருன்னா அவர் மக்களுக்கான தலைவராக மக்கள் மனங்களில் இடம் பெற்றாரு, மக்களுடைய தேவைகள் என்னங்கிறத அறிஞ்சு தெரிஞ்சு பூர்த்தி பண்ணாரு.
ம்.
இப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து நடிகையா உள்ள வந்தாலும் அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு அரசியலுக்கான தலைமை பண்பை ஏத்துக்கிட்டாங்க, மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சாங்க, ஒரு தலைவராக நிலைச்சு நின்றாங்க.
ம்.
ஆனா உதயநிதி
ம்.
சினிமாவிலையும் ஒன்றும் பண்ண முடியல. சரி, அரசியலுக்குள்ள வந்தாரு, ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா அவரையும் போட்டு உருட்டிட்டு இருக்கிறீங்க. திடீர்னு பார்த்தா விஜய் வர்றாரு. அதனால கோவத்துல கூட சொல்லலாம் நடிகர்கள் அரசியலுக்கு வராதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க விஜயை திட்டுறேன்னு சொல்லிட்டு அண்ணன் உதயநிதியவே திட்டிட்டு இருக்கீங்க. உங்களை தான் உடன்பிறப்புகள் வந்து கொஞ்சம் பார்த்து திட்டுங்க, அப்புறம் அண்ணன் உதயநிதி கோச்சுப்பாரு.
பார்த்து இருந்தீங்க. சரி, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றிங்க.